All India radio Sakthi Ula.
Kamakshi Amba Kamalakshi, ஓமெனும் நாதமே உன் காட்சி, அம்பா உன் காட்சி. காமாட்சி அம்பா கமலாட்சி,
அறப்போது அருள்மிகு ஆதி காமாட்சி அம்மன் திருக்கோவில் சித்திரம்.
அம்பா உன் காட்சி. காமாட்சி அம்பா கமலாட்சி.
அகரம் உகரம் மகரம் எனும் மூன்றெழுத்துக்களால் ஆகியதே ஓம் என்ற பிரணவம். இதில் அ என்பது சிவனையும், உ என்பது சக்தியையும், ம என்பது அவர்களின் அருளையும் குறிக்கின்றன. இந்த எழுத்துக்களின் முறையை மாற்றி உ ம அ என இணைத்து ஒலித்தால் உமா என்ற சொல் உருவாகிறது. மந்திரங்களின் ஆதாரமாகவும் அதன் பொருளாகவும் அதன் பயனாகவும் இருப்பவள் தேவியாம் சக்தியாவாள்.
சக்தி பீடங்களில் தலையாய நகரம் காஞ்சிபுரம். இங்குதான் அன்னை காமாட்சி அருளாட்சி செய்கிறாள். இக்காமாட்சியின் அருள் விளையாட்டுக்கள் மிக பல. அதில் ஒன்றுதான் அறப்போது திருக்கோவில் உருவான வரலாறு.
இக்கோவிலின் தல வரலாற்றை நிர்வாக இணைத் தலைவர் மனோகரன் அவர்கள் கூறும்போது,
காஞ்சிபுரம் பகுதி வாழ்ந்து வந்த ஆயிர வைசிய சமூக வணிகர்கள் வணிகம் செய்ய வேண்டி வண்டி கட்டிக்கொண்டு பல ஊர்களுக்கு செல்வது வழக்கம். ஒரு சிலர் அறப்போது கிராமத்திற்கு வரும்போது இருள் வந்து விட்டது. இக்கிராமத்தின் ஒரு பகுதியில் வண்டியை நிறுத்தி இரவு தங்க ஏற்பாடு செய்து கொண்டனர். அவர்கள் திருடர்களுக்கு பயந்து தம் பொருளை மறைத்து வைத்துவிட்டு இரவை கழித்து கொண்ட தொடங்கினர். தம் பொருளையும் தம்மையும் காக்குமாறு காமாட்சி தேவியை பக்தியுடன் வேண்டி அச்சமும் களைப்பும் சூழ உறக்கமின்றி தவித்து கொண்டிருந்த வணிகர் முன்னே இளநங்கை ஒருத்தி அங்கே வந்தாள்.
ஒரு வணிகர் அவளிடம், நீ யார், உனக்கு என்ன வேண்டும் என்று அன்புடன் கேட்க, அதற்கு அவள், நீங்கள் என்னை அழைத்ததால் வந்தேன். அழைத்தவருக்கு ஓடி வந்து உதவுவதுதான் என் வேலை. என் பெயர் ஆதி காமாட்சி என்று புன்னகையுடன் பதில் தந்தாள். வணிகர்களுக்கோ இவள் பெண் வடிவில் வந்த கள்வர் கூட்டமோ என்று அச்சமுண்டாயிற்று.
உடனே அந்த பெண் அவர்களை நோக்கி,
சற்று முன் அம்மா காமாட்சி, திருடர் பயமின்றி காத்தருள்வாய் என்று என்னை அழைத்தீர்களல்லவா? இதோ உங்கள் பொருள்களையெல்லாம் பாருங்கள் என்று கூறிச் சிரித்தாள். பொருள்களெல்லாம் உப்பு பொதிகளாய் மாறியிருந்தன.
தாய் நின்ற கோலத்தில் காட்சி தந்தாள். தாயின் ஆனந்த தரிசனம் கண்ட வணிகர்கள் தாயை உணராத தம் பிழை பொறுத்து தங்களை காத்துருள வேண்டும் என்று வேண்டி நின்றார்கள்.
காமாட்சி அம்பா கமலாட்சி, ஓமெனும் நாதமே உன் காட்சி, அம்பா உன் காட்சி.
அன்னை அருட்காட்சி மறைந்தது. அதிகாலை நேரம் சூரியன் உதித்திட இருளும் அகன்றது. உப்பு பொதிகள் மீண்டும் வாணிகப் பொருட்களாக மாறியிருந்தன. ஆனந்தமடைந்த வணிகர்கள் தாயை எங்கு காண்போம் என பசுவை தேடும் கன்றுகளாக வருந்தினார்கள்.
அப்போது வானில் எழுந்தது ஒலி. வணிகர்களே, அதோ அந்த குளக்கரையில் கொன்றை மரத்தடியில் நான் காட்சி தருவேன், என்னை அங்கு வந்து வழிபடுவீர் என அன்னை அருள்பாலித்தாள்.
அதேபோல கொன்றை மரத்தடியில் தேவியின் திருவுருவக் காட்சி கண்டு மகிழ்ந்து ஆதிகாமாட்சிக்கு ஆலயம் அமைத்து வழிபட்டார்கள். இதுவே அறப்போது ஆதிகாமாட்சியம்மன் ஆலயம் தோன்றிய வரலாறு. அரை நொடி பொழுதில் அன்னை அருளிய தலம் என்பதால் இடையின ரகரம் போட்டு அறப்போது என்றும், அறம் 32ஐயும் செய்யும் தாய் வீற்றிருப்பதால் அறப்போது என்னும் வல்லின ரகரமிட்டும் இரு வகைகளிலும் பெயர் பூண்டுள்ளது.
ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் வட்டம் முதுகுளத்தூரிலிருந்து ராமநாதபுரம் செல்லும் சாலையில் சுமார் 10 கிலோமீட்டர் தூரம் சென்று கருமல் விலக்கு என்னும் இடத்திலிருந்து 1 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது அறப்போது கிராமம். ராமநாதபுரம் மாவட்டத்தில் நல்லுக்குறிச்சி, பனையூர், திருவரங்கம், காமாட்சிபுரம், அறப்போது ஆகிய 5 ஊர்களும் பஞ்ச காமாட்சி தலங்கள் என்று அழைக்கப்படும். இவற்றுள் அறப்போதே முதல் தலமாகும்.
இதோ ஊருக்குள் நுழைந்து விட்டோம். அழகிய வேலைப்பாட்டுடன் அமைந்த தோரண வாயில் நம்மை வரவேற்கிறது. 3 நிலை ராஜகோபுரம் காண்கிறோம். வாயிலில் காவல் தெய்வமாக சோனையா காட்சி தருகிறார். அவரை வணங்கி அனுமதி பெற்று உள்ளே செல்கிறோம். கழுவடி மண்டபம் கடந்து உள்ளே மகா மண்டபம் அடைகிறோம். கொடிமரம், பலிபீடம் ஆகியவற்றை வணங்கி ஸ்ரீ விநாயகர், ஸ்ரீ முருகனையும் வணங்குகிறோம். அர்த்த மண்டபம் கடந்து கருவறை. அங்குதான் காமாட்சி சிம்ம பீடத்தில் நின்ற கோலத்தில் காட்சி தருகிறாள். வலது கை தாமரை ஏந்தியும் இடது கரம் கீழ்நோக்கிய நிலையிலும் இருக்கின்றன. அழகிய திருவாச்சி அலங்கரிக்க அன்னையின் அருள் நோக்கில் நம் மனம் கரைந்து நிற்கின்றோம். இதோ பூஜை நடைபெறுகிறது.
ஓம் நமோ தேவ்யை மகாதேவ்யை லோகமாத்ரே நமோ நமः. சிவாயை சிவரூபிண்யை பக்தாபீஷ்டப்பிரதா சதா ஸ்ரீ ஆதிகாமாட்சியம்பிகை சுவாமினே நமः. கற்பூர நீராஜன தீபம் தரிசயாமி.
ஒரு தனி முதலாய் ஓங்கும் தவமணி வரை மகளெனவே வளர்ந்த நவமணி.
பறையன நாமம் பகர்ந்தவர் பவப்பிணி அகற்றி ஆட்கொள்ளும் அற்புத ஒளியே. சிவ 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 சங்கரிய. ஏ ஒரு தனி முதலாய் ஓங்கும் தவமணி வரை மகளனவே வளர்ந்த நவமணி பரையன நாமம் பகர்ந்தவர் பவப்பிணி அகற்றி ஆட்கொள்ளும் அற்புத ஒளியே. சிவ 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 சங்கரியே.
அன்னையை வணங்கி மகிழ்ந்த நாம் மகாமண்டபத்தில் உள்ள ஸ்ரீ முத்தாலம்மன், ஸ்ரீ கருப்பாயி அம்மன், ஸ்ரீ வீரபத்திரர், ஸ்ரீ கருப்பணசுவாமி, நவகிரகங்கள் ஆகிய சன்னதிகளை வணங்கி அருள் பெற்று வெளிப்பிரகாரம் வருகிறோம். அன்னையின் வலதுபுறத்தே காஞ்சியில் காமாட்சி அன்னைக்கு அருகில் குமரக்கோட்டம் அமைந்தது போல இங்கே முருகனுக்கும் தனி சன்னதி உள்ளது.
அறிவழகன் கூறும் அதிசயம் இது.
இச்சன்னதி எழுந்ததற்கும் ஒரு அரிய சம்பவம் உண்டு. ஒட்டன்சத்திரம் அருகே உள்ள மலைக்கோயிலில் உள்ள முருகன் சிலையை சில விஷமிகள் சேதப்படுத்தியதை கேட்ட அறிவழகனாகிய நான் அங்கே பிரதிஷ்டை செய்ய ஒரு முருகன் சிலையை பிள்ளையார்பட்டியில் செய்ய சொல்லியிருந்தேன். விக்கிரகம் வடிக்கப்பட்டும் ஆலய நிர்வாகம் எனக்கு அனுமதி அளிக்கவில்லை. ஆதலால் என்ன செய்வது என்று அறியாமல் இருக்க அறப்போது அன்னை காமாட்சியை முறையிட்டு அன்னை காமாட்சி ஆலய நிர்வாகம் அனுமதி அளித்ததன் வண்ணம் பாலதண்டாயுதபாணி சுவாமி கோயில் இங்கே சிறப்பாக எழுந்தருளப்பட்டு சீரும் சிறப்பாக நிர்வாகம் நடைபெற்று வருகிறது.
ஆரம்பகால ஆலய திருப்பணிகள் செய்த திரு தெய்வநாயகம் செட்டியார் சிலை இந்த ஆலயத்தில் உள்ளது. இது 300 ஆண்டுகள் பழமை வாய்ந்தது. அருள்மிகு காமாட்சியம்மன் ஆலயம் பல்வேறு திருப்பணிகள் கண்டு 1957, 81, 1994, 2006 ஆகிய ஆண்டுகளில் கும்பாபிஷேக விழா கண்டுள்ளது.
கோவிலின் வளர்ச்சி பற்றி நிர்வாகச் செயலர் ஹரி வாசுதேவன் அவர்கள் கூறும்பொழுது,
இந்த கோவில் 300 ஆண்டுகளுக்கு முற்பட்ட பழமையான கோயிலாகும். இதற்கு சான்றாக இங்கு தெய்வநாயகம் செட்டியார் அவருடைய சிலையும் அவருடைய துணைவியாருடைய சிலையும் சிலை வடிவில் அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த கோவில் மலேசியா, திருச்சி, காரைக்குடி, தேவகோட்டை, காரைக்கால், பாண்டுகுடி, Paramkudi, ராமநாதபுரம் மற்றும் மதுரையில் இருக்கும் காமாட்சியம்மன் கோவிலை பாரம்பரியமாக குலதெய்வமாகவும் இஷ்ட தெய்வமாகவும் வழிபடும் ஆயிர வீசிய மஞ்சப்புத்தூர் செட்டியார்கள் பொருளுதவியால் மட்டுமே இத்திருக்கோவில் சிறப்பாக நடைபெறுகிறது. இக்கோவில் அமைந்துள்ள இடமும் பின்புறம் உள்ள செட்டியூர்ணி என்று அழைக்கப்படும் குளமும் இந்த கோவிலை சார்ந்தவையாகும்.
முன்புறம் உள்ள 4.5 ஏக்கர் நந்தவனம் இந்த கோவிலை சார்ந்தவை. தலவிருட்சம் தலக்குன்றை. இந்த கோவிலை சுற்றி எந்த விதமான அடிப்படை வசதிகளும் இங்கு கிடையாது. அதற்காக இந்த கோவிலை ஒரு வளம் பெறச் செய்வதற்காக வருங்காலத்தில் இந்த கோவிலை சுற்றி ஏதாவது ஒரு பள்ளிக்கூடமாவது ஏதாவது ஒரு தேவார பாடசாலையாவது அமைக்க வேண்டும் என்பது எங்களுடைய எண்ணமாகும். இந்த கோவிலின் கும்பாபிஷேகம் 1957இல் உயர் திரு ராமேஸ்வரம் நாராயணன் செட்டியார் அவர்கள் தலைமையிலும், 1981இல் திருச்சி KP Sundararaja Chettiar தலைமையிலும், 1994இல் உயர் திரு மலேசியா எம் ராமச்சந்திர செட்டியார் அவர்கள் தலைமையிலும், 2006இல் எம் ராமச்சந்திர செட்டியார் அவர்கள் தலைமையில் மிகச் சிறப்பாக நடைபெற்றது.
பக்தர்கள் தங்குவதற்கு மண்டபம், கழிப்பறை, குளியலறை வசதிகள் செய்யப்பட்டிருக்கின்றன.
பக்தர்களுக்கான வசதிகள் பற்றி இணைச் செயலர் ஆர். நாராயணன் அவர்கள் கூறுகையில்,
அறப்போர் ஆதி காமாட்சி அம்மன் கோயில் வரும் பக்தர்களுக்கு தேவையான குடிநீர் வசதியும், திருவிழா காலங்களில் தங்கும் வசதி, உணவு வசதியும் மற்றும் இங்கு 4000 சதுர அடி அளவு கொண்ட கல்யாண மகாலும் செய்து வைத்திருக்கிறோம். கல்யாணம் செய்வதற்கு தேவையான அனைத்து வசதியும் கோயில் நிர்வாகம் மூலம் செய்து கொடுத்து உள்ளோம். இங்கு மழைநீர் சேமிப்பு தொட்டி ஒன்றும் கோயிலில் அமைத்து உள்ளோம். இங்கு சிவன் ராத்திரி விழா 3 தினங்கள் நடக்கும். அந்த திருவிழா சமயம் 10,000 பேர் இங்கு வருவார்கள். அவர்களுக்கு முக்கியமாக 3 நாளைக்கும் ஒரு நாளைக்கு 3 வேளை இலவச உணவு வசதி செய்து கொடுக்கின்றோம். இதற்கு மழைநீர் சேமிப்பு தண்ணீர் எங்களுக்கு மிகவும் ஒத்துழைப்பு கொடுத்து கொண்டு இருக்கின்றது. இங்கு 200 மரக்கன்றுகள் புதியதாக நட்டு இருக்கின்றோம். அதற்கு தேவையான தண்ணீர் வசதியும் செய்து வருகின்றோம். மேலும் 200 மரக்கன்றுகள் நட இருக்கின்றோம்.
இந்த கோவிலில் 12 மாதங்களும் பல திருவிழாக்கள் நடைபெறுகின்றன.
திருவிழாக்களை பற்றி இணைச் செயலர் சுசீந்திரன் கூறும்போது,
சித்திரை தமிழ் வருடப்பிறப்பு, வைகாசியில் விசாக விழா, ஆனி திருமஞ்சனம் நடராஜருக்கும், ஆடிப்பூர விழா 2 நாட்கள் திருவிழாவாகவும், ஆவணி மாத விநாயகர் சதுர்த்தி, புரட்டாசியில் நவராத்திரி 9 நாட்களும் லட்சார்ச்சனை விழாவாகவும் நடைபெற்று வருகின்றது. அது மட்டுமின்றி ஐப்பசி தீபாவளி, கந்த சஷ்டி விழா, கார்த்திகை தீபம், மார்கழி மாதத்தில் பாவை விழாவுடன் ஆருத்ரா தரிசனமும், தைப்பூசம், மாசி சிவராத்திரி விழா 3 நாட்கள் திருவிழாவாக கொடியேற்றத்துடன் அம்பாள் புறப்பாடுடன் மிக சிறப்பாக நடைபெறுகின்றது. பங்குனி உத்திரம் போன்ற அனைத்து மாதங்களிலும் திருவிழாக்கள் மிக சிறப்பாக நடைபெற்று வருகின்றது. இங்கு அன்னைக்கும் நடராஜர், நால்வர் ஆகியோருக்கும் உற்சவர்கள் உள்ளனர். வெள்ளி சிம்மவாகமும் உள்ளது.
இதோ கோவில் பூசாரியை சந்திக்கிறோம்.
இங்கே எத்தனை வருஷமாக நீங்கள் இங்கே பூசாரியாக இருக்கீங்க?
கிட்டத்தட்ட 1955லேருந்து இந்த கோவிலுக்கு நாம் பூஜை பண்ணி கொண்டிருக்கிறேன்.
இந்த கோயிலில் எவ்வளவு காலம் ஒவ்வொரு நாளும் பூஜை நடக்குது?
2 காலம், காலையில் நைவேத்தியம் அபிஷேகம் எல்லாம் செய்து நைவேத்தியம் செய்கிறோம். சாய வச்சு வந்து 2 பழமத்தில் பார்க்க வச்சு புஷ்பம் போட்டு அம்பாளுக்கு நைவேத்தியம்.
நீங்கள் எல்லா சமூகத்தை சார்ந்தவரும் வராங்களா?
எல்லோரும் வருவாங்க. விசேஷ காலங்களில் எல்லோரும் வருவாங்க.
இங்கே என்னென்ன பிரார்த்தனை வடிவமாக என்னென்ன காவடி, பால்குடம், அக்னி சட்டி என்னெல்லாம்
இங்கே விசேஷமாக வந்து பால் குடம், அக்கினி சட்டி இது ரெண்டும் இங்கே விசேஷமாக நடந்துக்கிட்டு இருக்குது.
கரும்பாலத்தொட்டி,
கரும்பால தொட்டி, பிள்ளைகளுக்கு கரும்பால தொட்டி கட்டுவாங்க. இங்கே அம்பாளுக்கு வந்து வளையல் கொண்டு வந்து பிரார்த்தனை செய்வாங்க.
அந்த வளையல் எதுக்கு செய்கிறாங்க?
அம்பாளுக்காக கொண்டு நேர்த்திக்கடன் செஞ்சு கொண்டு வந்து அந்த குழந்தை பிறந்து 30 நாள் சென்ற உடனே அந்த வளையல் கொண்டு வந்து அம்பாளுக்கு நாங்கள் வேண்டிக்கிட்டோம், இதை இங்கே வச்சுருங்க அப்படின்னு அம்பாள்கிட்ட கொண்டு வந்து செய்வாங்க.
தன் கணவனாகிய சிவபிரான் அளித்த 2 நாழி நெல்லை கொண்டு இந்த உலகில் 32 அறங்களையும் குறைவரச் செய்தவள் காமாட்சி அன்னை.
சிக்கனமும் செம்மைத்திறமும் உடையவளாய் இல்லறம் நடத்தும் மனைமாட்சியில் விளங்கிட வழிகாட்டி நிற்கிறாள் காமாட்சி அன்னை. அறப்போது ஸ்ரீ ஆதி காமாட்சி அன்னை பெண்ணின் பெருங்குணத்திற்கோர் எடுத்துக்காட்டாகும்.
மங்களங்கள் பல நல்கும் அன்னை ஆதி காமாட்சி அருளாட்சி செய்யும் அறப்போது செல்வோம். அவள் பொன்னடி வணங்கி அருள் நலம் பெறுவோம்.
அற்புத காட்சி தந்து என்னை.